ஒரு டிக்கெட்டு ஆன ஒன்று அந்த டிக்கெட்டோட கவுண்ட் வந்து தயாரிப்பாளர் சங்கத்துக்கோ தயாரிப்பாளருக்கோ வந்து சேர்ந்துருமா, அந்த லாபம் சரியான முறையில் லாப நஷ்டம் சரியான முறையில் வந்துருமா அப்படிங்கிறத நீங்கள் உறுதி பண்ணணும். வரலன்னு நான் சொல்லலை, வந்து வந்துருமான்னு நீங்கள் உறுதி பண்ணீங்கன்னா
பதினஞ்சு கோடியை படத்துக்கு விற்றுட்டு நூறு ரூபாய்க்கு விற்க சொன்னால் எந்த காலத்தில் தான் அந்த பதினஞ்சு கோடி எடுக்க முடியும்
வாங்காதீங்க.
சார்? இங்கே இது வந்து வெற்றி விழா கூட்டம், அதனால் நான் நிறைய பேசவில்லை. இவங்களுக்கெல்லாம் நல்லா நல்ல விளக்கம் கொடுப்பேன். விளக்கம் கொடுக்காத ஒன்று நாங்கள் உட்காந்துக்கின்னு இல்லை சார். உண்மையாகவே வந்து பார்க்குற ஜனம்தான் பார்க்குறான். கவர்மெண்ட்டு நூறுரூவா தான் டிக்கெட் விற்க சொல்கிறான். ஆனால் நூறுரூவா விற்று இந்த விற்கிற பதினஞ்சு கோடி எந்த காலத்தில் எடுக்கிறது? இது வந்து தனியாக அவர் பேசினார்னா நான் விளக்கம் கொடுப்பேன்.
எங்களுக்கு தனியாக கூட கணக்கு கொடுங்க, நாங்கள் ஷேரில் வர நாங்கள் தயார். முன்னாடி சொன்னார் ஒன்றரை கோடி லாபம் கொடுத்தீங்க, அஞ்சு கோடி சம்பாரிச்சிங்கன்னு. நாங்கள் கூடவே நம்ம கொஞ்சம் பேரை வச்சு போனோம். ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி என் தம்பி அண்ணே சீக்கிரம் முடிங்கண்ணே, பரவாயில்ல, வந்து படம் ஒரு பத்து நிமிஷம் லேட் ஆனாலும் பரவாயில்ல, எங்களுக்கு மறுபடியும் மறு எல்லாரையும் கூப்பிட்டு நாங்கள் பேச முடியாது. எங்கள் உறுப்பினர்லேயும் வந்து ஒரு நல்ல நிகழ்ச்சி. ஒரு ஒரே சுவை இருந்தால் வந்து அது திகட்டி போயிடும். கசப்பு கூட ஒரு சுவை தான், காரம் கூட ஒரு சுவை தான். இனிப்பு மட்டுமே சுவை இல்லை, கசப்பு கூட ஒரு சுவை தான். கசப்பு சில நேரங்களில் உடல் நலத்தை காப்பாற்றுகிற ஒரு மருந்தாக கூட இருக்குது. அதுபோல் வந்து விமர்சனம் கூட கூட சில நேரங்களில் நல்லது தான். சில விமர்சனங்கள் வரும்போது அதை நன்மை நம்மை நாமே சரி பண்ணிட்டு கொள்றதுக்கான ஒரு விமர்சனமாக கூட நம்ம அதை எடுத்துக்கலாம். அதனால் விமர்சனங்களுக்கும் வாழ்த்துக்களுக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். தமிழ்நாடு திரைப்பட இயக்கத்தின் சங்கத்தின் புதிய நிர்வாகிகளாக எங்களை தேர்ந்தெடுமைக்கு உறுப்பினர்கள் அனைவர்களுக்கும் எங்கள் நன்றி. குறிப்பாக சகோதரர் விக்ரம் அவர்களுக்கும் எங்களுடைய புதிய நிர்வாகத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அனைவரும் சொன்னது போல விக்ரமன் மிகச்சிறந்த நண்பர், மிகச்சிறந்த சகோதரர், மிகச்சிறந்த நிர்வாகி, மிகச்சிறந்த இயக்குனர், சாதாரண மனிதன். அதுதான் அவருடைய பலமே. அதுதான் சாதாரண மிகச்சாதாரணமாக அனைவருடையும் பேசக்கூடிய. ஆனால் நம்ம சாமிநாதன் சொன்னதில் ஒரு விஷயம், அங்கே மட்டும் டிக்டேட்டராக இருப்பார், இந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் மட்டும் அது வந்து சர்வாதிகாரியாக இருப்பார். அதுதான் சிறந்த திரைப்படங்களை உருவாக்கும். ஒரு எங்கள் பஸ்ஸை டிரைவர்கிட்ட கொடுத்துட்டிங்கன்னா நீ லெஃப்டில் போ ரைட்டில் போகணும் எல்லாம் சொன்னீங்கன்னா நான் எங்கே போகிறதுனே தெரியாமல் போயிடும். என்ன டைரக்டர்னு உட்கார வச்சுட்டிங்கன்னா எங்கே டார்கெட்னு சொல்லுங்கள். நாங்கள் ஊட்டி போகணுமா, திருநெல்வேலி போகணுமா, ஹைதராபாத் போகணுமா நீங்கள் சொன்னீங்கன்னா அங்கே கொண்டு போய் நாங்கள் சேர்த்துடுறோம். நடுவில் நீ லெஃப்ட்டில் திருப்பு ரைட்டில் திருப்புன்னு சொல்லிகிட்டே இருந்தால் என் மைண்டு டியூன் ஆகிடுது. அடுத்து பின்னாடி இருக்கிறவங்க யாராவது சொல்லுவாங்க நம்ம லெஃப்ட்டில் போகணுமா ரைட்டில் போகணுமா. ஏன்னா இப்போலாம் வந்து மானிட்டர் முன்னாடி இந்த ஷாட் சரியா இல்லையா இல்லை ஒன் முறாங்கிறத பல பேர் சொல்கிற மாதிரி டைரக்டரை கூட பல டைரக்டரும் பண்ணுறதால தான் அது யாரோட ஒருத்தன் பேரில் வந்தால் கூட அது பல பேரோட இது அங்கே இருக்கிறதால தான் சரியாக பண்ண முடியல. பேரரசு மிக சரியாக சொன்னார்.
யார் இங்கே டிசைடிங் ஃபேக்டர், அதை சரியாக நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்கன்னா, முதல் ஒரு விஷயம் தயாரிப்பாளரோட இயக்குனர், தயாரிப்பாளரோட மேனேஜர், தயாரிப்பாளரோட டெக்னீஷியன்ஸ், அப்படி ஒரு நிலையை உங்களால் உருவாக்க முடிஞ்சால் அந்த திரைப்படத்துறை தான் தமிழ் சினிமாவின் பொற்காலமாக அமையும். நாங்கள் தயாரிப்பாளரோட இயக்குனராக இருப்பதற்கு நாங்கள் தயார், நாங்கள் தயார், நீங்கள் தயாராங்க முடிவு பண்ணிங்க. நாங்கள் அதுக்கு என்ன வேணுமோ அதை நாங்கள் எங்களை ரெடி பண்ணிக்கிறோம். அதுதான் வந்து உங்கள்கிட்ட நான் கொடுக்குற வேண்டுகோள். தலைவராக என்னை தேர்ந்தெடுத்த உங்கள் அனைவருக்கும் நன்றி. உறுப்பினர்களுக்கு ஒரு சிறிய விஷயங்களை பகிர்ந்துக்கிறேன். நம்ம வந்து உறுப்பினர்கள் சில நிறைய பேருக்கு சம்பளம் வரல, இல்லை சம்பளம் பெறுவதற்கு சிரமமாக இருக்குது. அதனால் தயாரிப்பாளர் சங்கத்தை ஆலோசனை குழு உறுப்பினர் உங்களுக்கு எல்லாருக்குமே வந்து ஒரு வேண்டுகோள். ஏற்கனவே நம்ம வந்து நல்லதோ கெட்டதோ அவர் சொன்னீங்க, கதை ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணிட்டு போங்க, எல்லாத்தையும் பிளான் பண்ணிட்டு போங்க. அதுபோல் எங்களை நீங்கள் அசைன் பண்ணும்போது எங்களுக்கு என்ன கண்டிஷன்ஸ், எங்களுக்கு என்ன சம்பளம், ஒரு அக்ரிமெண்ட் போட்டு கொடுத்துருங்க. தயவுசெய்து உங்கள்கிட்ட கேட்குறேன். அது பெரு அதிகமோ கம்மியோ எதுவோ படம் ஆரம்பிக்கும் போது எங்கள்கிட்ட ஒரு அக்ரிமெண்ட் கொடுத்துருங்க தயவுசெய்து. அதுதான் உங்களுக்கு நாங்கள் வைக்கிற வேண்டுகோள். அதுபோல் உறுப்பினர் கூட சங்க வழி சம்பளம் வந்து ஏற்கனவே நீங்கள் ஒத்துக்கிட்டு அதை எல்லாருக்கும் நாங்கள் ஃபாலோ பண்ணியிருக்கோம். அதை குறைஞ்சபட்சம் இனிமேல் வந்து அதை தொடர்ந்து சங்கம் மூலமாக சம்பளம் பெற்று தருவதை கூட ஒரு முயற்சி எடுத்து அது சரியான முறையில் எல்லாருக்கும் சங்க வழி சம்பளத்தை சிறப்பான முறையில் உரிய சம்பளத்தை பெற்றுத்தர நாங்கள் உறுதியளிப்போம். அதுபோல் வந்து ரவிக்குமார் சொன்னார், அதில் இன்னும் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணால் நல்லா இருக்கும்னு நினச்சேன். அதான் ஒரு லட்சம் ஐம்பதாயிரம் கொடுங்கிறது வந்து கொஞ்சம் அதிகமாக தெரியும். அதனால் உறுப்பினர்கள் நாம் பெறுகின்ற சம்பளத்தில் ஒரு சதவீதத்தை வந்து சர்வீஸ் சார்ஜோ இல்லை வந்து டொனேஷனாக வந்து நம்ம வந்து, ஏன்னா எல்லாரோட பங்கு இருக்கணும். ஒரு கோடி வாங்குறோம் ஒரு லட்சம் இருக்கணும், ஆயிரம் ரூபா வாங்குறோம் அது வந்து பத்து ரூபா கட்டணும். அப்போது அந்த சங்கத்தில் இருக்கிற இரண்டாயிரம் உறுப்பினர்களுக்கும் அதில் வந்து என்னோடய பங்கு இருக்குங்கிறதுனால யாரையும் நம்ம போய் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரே ஒரு சதவீதம் ஒரு சதவீதம் நம்ம வந்து நன்கொடை நம்ம சங்கத்துக்கு அளித்தா அந்த சங்கம் யாரோட தயவும் இல்லாமல் சிறப்பாக நடத்த முடியும், பல நல்ல திட்டங்களும் நடத்த முடியும். இது வந்து வேண்டுகோள். இது எப்படி பண்ணலாங்கிறத முடிவு பண்ணலாம். அப்புறம் பி வாஸ் சார் சொன்னார், நிச்சயமாக வந்து இப்போ நமக்கு வந்து நூறு டைரக்டர்ஸ் இருக்கும். இந்த நூறு டைரக்டர்ஸுக்கு ஒரு ஐம்பது முதலாளிகளை தெரியும். முதலாளிகள்னால் சினிமாவை வெளியே வந்து நம்ம நிறைய ஃபங் ஃபங்க்ஷன்ஸ் போகிறோம், நம்ம நிறைய ஃபேக்ட்ரிஸ்க்கு வந்து இன்வைட் பண்ணுறாங்க. இது மாதிரி நிச்சயமாக ஒரு ஐம்பது முதலாளிகளை தெரியும், ஃபேக்ட்ரிஸ் ஓனர்ஸை தெரியும். அதனால் எங்கேயோ ஒரு இடத்துல வேலை வாங்கி கொடுக்கலாம். அதனால் ஒரு முயற்சியாக உங்களுடைய வாரிசுகள் வேலை இல்லாமல் இருக்கிறவங்களும் அவங்களோட படித்து அவங்களோட வந்து அவங்களுடைய பயோடேட்டாஸை வந்து நீங்கள் வந்து இதில் வந்து சங்கத்தில் வந்து ரெஜிஸ்டர் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் வேலை வாங்கி தர முயற்சி.
இது வந்து எக்ஸ்ட்ரா ஒர்க்கு. நீங்கள் வந்து நாளைக்கு எக்ஸ் எம்ப்ளாய்மெண்ட் எக்ஸ்சேஞ்ச் மாதிரி எங்கள் முன்னாடி வந்து இந்த கத்தக்கூடாது, சத்தம் போடக்கூடாது. எங்களோட முயற்சி பிஓ சொன்னார். அது வந்து நாங்கள் இப்போ என்னோட எங்கள் சொன்னாங்க, எங்கள் தொகுதியில் ஒய்ஃபோட இதில் இருக்கும்போது ஒரு சின்ன ஃபேக்ட்ரிஸ் எல்லாரையும் நாங்கள் ஆர்கனைஸ் பண்ணோம். ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேருக்கு வந்து ஒரு பிறந்தநாள் அன்றைக்கி ஒரு ஒரு பத்து ஃபேக்ட்ரிஸ் கூப்பிட்டோம். ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேருக்கு வேலை வாய்ப்பு அவங்க கொடுத்தோம். அதுபோல் இப்போ வந்து ஒரு ஐம்பது ஃபேக்ட்ரிஸ்க்கு நம்ம வந்து எல்லா டைரக்டர்ஸ் போகிறாங்க. இப்போ நம்ம ஸ்கூலுக்கு போகும்போது ஸ்கூல் ஃபங்க்ஷன் கூப்பிட்றாங்க, நம்ம கேட்குறோம். இப்போ பேரரசு தான் முதல்ல அதை வந்து ஒரு இதுவாக கேட்டார், ஃபங்க்ஷன் வரீங்களா அம்மா, எங்கள் டைரக்டர்ஸ் யூனியனுக்கு நீங்கள் ஒரு சீட்டு கொடுப்பீங்களா, ரெண்டு சீட்டு கொடுப்பீங்களா அப்படின்னு கேட்கும்போது ஒரு ஒரு சீட்டாக வரும்போது கூட ஒரு ஐம்பது இது ஆகிடுது. அதனால் வந்து இது மாதிரி கூட எங்களால் பண்ண முடியும். அது ஒரு முயற்சி. அந்த முயற்சியில் வந்து எப்படி நம்ம தொடர்ந்து நடைபோடுவோங்கிறத உங்கள் எல்லாரோட ஒத்துழைப்போட இயக்குநர்கள், அதாவது டாப்பில் இருக்கிற பெயர் பெற்ற இயக்குநர்களோட உதவியோடு அதை நிறைவேற்றுறதுக்கு நாங்கள் முயற்சிப்போம். ஒரு முயற்சி தான் அது, உத்தரவாதம் இல்லை. அதுபோல் வந்து விக்ரமா சார் சொன்னார், நிச்சயமாக வந்து ரெண்டு ஃபங்க்ஷன் நடத்தலாமா, ஒரு ஃபங்க்ஷன் நடத்தலாமா? ஏன்னா வந்து இப்போ இருக்கிறதுல வந்து பெரிய சேனல்ஸ் வந்து ஒரு மூணு நாலு சேனல்ஸ் தான் வந்து சில கோடிகளை இல்லை பல கோடிகளை வந்து கொடுத்து இந்த நிகழ்ச்சி நடத்த இது பண்ணுறாங்க. அப்போது டைரக்டர்ஸ் யூனியன் ஒரு நிகழ்ச்சி பண்ணுறது நிச்சயமாக நம்ம ப டி ஃபிஃப்டி வந்து நிச்சயமாக பண்ணலாம். ஹண்ட்ரட் இயர்ஸ் பண்ணுறதை வந்து எல்லோரும் சேர்ந்து பண்ணலாமா இல்லை நம்மளே பண்ணலாமாங்கிறது நம்ம உட்காந்து டிசைட் பண்ணிவிட்டு பண்ணலாம். அவரோட கனவு வந்து விக்ரம் சாரோட கனவு வந்து நம்ம இந்த சினிமாவை வச்சு இப்போ வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். இது வந்து ஒரு அப்பனுக்கு வந்து ஒரு நூறா அறுபது வயசு வேணால் வந்து நம்ம வந்து ஒரு மணி விழா நடத்துகிறோம், எண்பது வயசு வேணால் ஒரு விழா நடத்துகிறோம், நூறு வயசான ஒரு விழா நடத்துகிறோம். அதுபோல் நம்ம எல்லாரையும் காப்பாற்றிட்டு இருக்க இந்த தமிழ் திரைப்படத்துறைக்கு ஒரு நூறு வயசு ஆயிருக்கு, அதுக்கு ஒரு விழா எடுக்கலைங்கிற ஒரு மனக்குறை அவருக்கு இருக்குது. அது நம்ம மட்டும் பண்ணலாமா, அனைவரும் சேர்ந்து பண்ணலாமா, அதை டிசைட் பண்ணி அது மிக பிரம்மாண்டமான ஒரு விழாவை நம்ம வந்து நடத்தி காமிப்போங்கிறது அவருக்கு நான் வந்து உறுதியளிக்கிறேன். அப்புறம் அருள்பதி சார் வந்து ஒரு விஷயம் சொன்னார், மறுபடியும் டைவர்ட் ஆகி வேறு விஷயத்துக்கு போயிட்டார். அவர் என்ன வந்தார்னா, நீங்களாம் டைரக்டர்ஸுங்க, டைரக்டர் வேலையை மட்டும் பண்ணுங்க, அடுத்த வேலைக்கு போகிறதால டைவர்ட் ஆகுது அப்படின்னு சொன்னார். நாங்கள் டைரக்டர் தான் முதல்ல என்ன கூட அப்படி தான் சிக்க வச்சாங்க. முதல்ல வந்து சம்பளம் பேசி ஒரு படம் போகும்போது போகிற போக்கில் வந்து நமக்கு ஒரு கடிவாளம் போகிறதுக்காக என்ன பண்ணாங்க, நீங்களும் ஃபஸ்ட் காப்பி பண்ணுங்களேன். நாங்கள் நான் கேட்கவே இல்லை, ஃபஸ்ட் காப்பி நீங்களே பண்ணிவிடுங்க. அப்போது அவங்களுக்கு என்னென்னா ஒரு பயம், நம்ம வந்து ஒரு ட ஃபெமிலியராக இருக்கும்போது டைரக்டர் கண்ட்ரோல் பண்ண முடியுமோ முடியாதோ பரவாயில்ல, இது வரைக்கும் நம்ம ஒரு ஃபஸ்ட் காப்பி பண்ணிக்கிட்டால் நல்லா இருக்குமே அப்படிங்கிற அளவுக்குள்ள ஒரு ஃபஸ்ட் காப்பி சிஸ்டத்தை முதல்ல எனக்கு இல்லாட்டி நான் ப்ரொடியூசர் கூட ஆயிருக்க ஆயிருக்க மாட்டேன். ஒரு என்ன ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் காப்பி வரும்போது அப்புறம் தயாரிப்பாளர் இயக்குனராக இருக்கிற வரைக்கும் எந்த சிரமமும் இல்லை, தயாரிப்பாளர் தான் மிக சிரமமான பணி வந்து தயாரிப்பாளர் தான். ஏன்னா அது வந்து நித்திய கண்டம் பூரண ஆயுசு மாதிரி இருக்குது. அதனால தான் வந்து அது உள்ளே போகிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இயக்குனர் கூட கொஞ்சம் கஷ்டமான வேலை தான் ஃபஸ்ட் காப்பி பண்ணுறது. ஆனால் தயாரிப்பாளர்கள் தங்களோட சேஃப்டிக்காக அந்த சிஸ்டத்தை கொண்டு வந்த உடனே இப்போ என்ன ஆயிடுச்சு, ஒரு ஒரு துறையிலுமே அந்த ஃபஸ்ட் காப்பி வந்துடுச்சு. ஆர்ட் டைரக்டர் கூப்பிட்டு, அப்பா இவ்வளோ பட்ஜெட்டு நீ ஏதாவது பண்ணிக்க. அப்போது மியூசிக் டைரக்டர் கூப்பிட்டு இது பட்ஜெட்டு நீ ஏதாவது பண்ணிக்க. அப்போ என்னன்னா எல்லாமே சப் கான்ட்ராக்ட் ஆகிடுச்சு. கான்ட்ராக்டர் வந்து ஒருத்தர், main contractor producer, sub contractor sub contract வரும்போது அதில் வந்து ஒரு முழுமை இல்லை. எல்லா இடத்துலையும் வந்து தயாரிப்பாளரோட இயக்குனரோட ஒரு இது இருந்து அதை பண்ணால் இது வந்து ஒரு நிச்சயம் நல்ல விஷயமா இருக்கும். நான் எல்லா எல்லா படங்களையும் சொல்ல, பெரும்பாலான படங்கள் வந்து இப்போ எதெல்லாம் பட்ஜெட்டு இல்லை எதெல்லாம் இப்போ பெரிய படங்கள் சொல்கிறாங்களோ இதெல்லாம் இப்படி தான் நடக்குது. அப்போ வந்து தயாரிப்பாளருக்கு மியூசிக் டைரக்டர்கிட்ட போகும்போது வந்து அந்த இது இருக்காது. மியூசிக் டைரக்டர் யாரை வச்சு ஒர்க் பண்ணுறாரு என்ன பண்ணுறாருன்னு தெரியாது. முன்னாடி நாங்கள் வந்து கம்போசிங் போகும்போது ஆரம்பித்ததுலேருந்து அதை கேட்டு பாட்டு வேணும் வேணான்னு அது தயாரிப்பாளரோட உட்காந்து தயாரிப்பாளர் கூட அது வேணும் வேணான்னு டிசைட் பண்ண காலம்லாம் கூட உண்டு. ஆனால் இப்போ இயக்குநர்களே கூட அந்த இது கம்போசிங் இருக்கா இல்லையான்னு தெரியாது. ட்ராக் மட்டும் வருது. ட்ராக் பாட்டு ஷூட்டிங் எடுக்கும்போதே ட்ராக்கு தான் வருது, அதில் டிக் சவுண்டு தான் இருக்குது. அதை மொத்தமாக கேட்டு எப்படி எடுக்கிறது கூட இல்லாமல் அதை நாங்களாக கற்பனை பண்ணி எடுக்க வேண்டிய கட்டாயம் கூட இருக்குது. இது இது மாதிரி இண்டஸ்ட்ரி மாறிட்டு இருக்கும்போது சார் சொன்னார், இப்போ நீங்களாம் வந்து ஜாம்பவன்லாம் இருக்காங்க, ரவிக்குமார், பி வாசு, உதயகுமார், இவங்ககிட்டலாம் கொஞ்சம் நீங்கள் கற்றுக்கிட்டு வாங்கன்னு. ஐயா இது மாதிரி அவங்ககிட்ட அசிஸ்டண்ட்டாக இருந்து வந்துன்னு சொன்னால், யோ அவங்களாம் சீனியராக மெம்பர், அவங்ககிட்ட வேணாம், என் கதையை கேட்க வேணான்னு சொல்லிட்ட தயாரிப்பாளர்கள் தான் இப்போ அதிகமாகிட்டாங்க. நீங்கள் தயவுசெய்து சொல்கிறேன், அது மாதிரி டைரக்டர்கிட்ட வேணாயா, நீ வந்து நாளை இயக்குனரா, நீ வந்து ஷார்ட் ஃபிலிம் பண்ணியிருக்கியா, இது இருந்தால் வா போதுங்கிறாங்க. அதுதான் இங்கே மைனஸ் எங்கே ஆரம்பிக்குதுன்னா, ஒரு சரிய இதில் வந்து ஒரு நாளைய இயக்குனர் படம் ஒன்று வெற்றி அடைஞ்ச உடனே எந்த திறமையும் எந்த நிர்வாகமும் எந்த எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாத ஆட்கள் மூலம் தான் நீங்கள் உள்ளே போனதால தான் இந்த தோல்வியை ஆரம்பித்தது. முதல் காரணம் அதுதான். நான் சொல்கிறேன், நாங்கள் இயக்குநர்கள் தோல்வி கொடுத்துருக்கலாம், சதவிகிதத்தை நீங்கள் பாருங்கள், தோல்வி படம் வெற்றி படம்னு இருக்கும். ஆனால் இது படமாக நீங்கள் கேட்டீங்க இல்லையா, ஐம்பது பர்சன்ட் படமே இல்லைன்னு சொன்னீங்களே, அந்த படத்தை எங்கள் மெம்பரை தயாரிக்கவே இல்லை இயக்கவே இல்லைங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஃபைவ் டின்னு ஒரு வந்த பிறகு, தொழில் டிஜிட்டல் ஃபார்மேட் வந்த பிறகு யார் தயாரிப்பாளர், யார் இயக்குனர், யார் டெக்னீஷியனே தெரியாமல் போட்ட போது எந்த தொழில்நுட்பமும் இல்லை. சில பேர் வெற்றி பெறாங்க, நான் சொல்லலை சார் ம மணிரத்னம் யார்கிட்டயே உதவி இல்லாமல் வந்து சேர்ந்தார், கரெக்டு தான், அதெல்லாம் ஒன்று சரியாகும். ஆனால் அதுக்காக அப்படியே போயிடுமா? ஒருத்தர் வந்து படிக்காமல் ஒரு டாக்டர் கொடுத்த மருந்து ஒர்க் அவுட் ஆயிருக்கும், அப்போ எம்பிபிஎஸ்சி எடுத்துடலாமா? ஏன் படித்து வரணும்? அப்போ தயாரிப்பாளர்கள் இவன் முன்னாடி ஒர்க் பண்ணும்போது எத்தனை படம் ஒர்க் பண்ணுன்னு கேட்டாங்க. அப்போ ரெண்டு படம் ஆச்சு. டேய் அவர் சொன்னார், ரெண்டு படம் தானே ஆச்சு, இன்னும் ஒரு மூணு படம் ஒர்க் பண்ணிட்டு வாப்பான்னு சொன்னார் தயாரிப்பாளர் எங்கிட்ட. ஆனால் இப்போ என்ன சொல்கிறார், யோ என்ன நீ இன்னும் ரெண்டு படத்துக்கு மேலே அசிஸ்டன்ட் டைரக்டர் இருந்தால் எப்போ டைரக்டர் ஆகுது வேணாங்கிறார், அஞ்சு படம் பண்ண உடனே இவன் டைரக்டருக்கு சரியில்லைங்கிறாங்க. அப்போ நம்மளுடைய மென்டாலிட்டி மாறி போச்சு. அப்போ நாங்களும் எங்களை மாற்றிக்க வேண்டிய, எதையா சொல்லி ஏமாற்ற வேண்டிய ஒரு கட்டாயம் வந்து இங்கே இருக்கிறதால தான் இது ஒரு தொழிலாக இல்லாமல் வந்து ஒரு ஒரு பம்மாத்து வேலையாக மாறி போச்சு. இப்போ தயாரிப்பாளர்கள் படம் காட்டுறதுல அருள்பதி சார் சொன்னார், படம் காட்டுறோம், படம் காட்டினா நீங்கள் என்ன பண்ண என்ன நடக்குதுன்னு நீங்கள் சொல்லுங்கள். அந்த பயம். ஏன்னா நான் சொன்ன முதல்ல ஒரு விஷயம் சொன்னேன், தங்களுடைய சக்திக்கு மேலே போயிடுச்சு. இப்போ வந்து சிவா சார் சொன்னார், சிவா சார் தான் நினைக்கிறேன், அஞ்சு கோடி படம் எடுத்து ஐம்பது கோடி கலெக்ட் பண்ணால் அந்த தயாரிப்பால் அந்த இண்டஸ்ட்ரி நல்லாயிருக்கும். நூறு கோடி கலெக்ட் பண்ணி அது வெற்றி படமே அந்த நூறு கோடி ரீச் பண்ண முடியலன்னா அந்த படம் எடுத்து என்ன பிரயோஜனம்? யாருக்கு பிரயோஜனம் அந்த படம் எடுத்து? ஏன் படம் எடுக்கணும்? எப்போ நாங்கள் சம்பளம் கேட்டாலும் ப்ரொடியூ நான் வந்து ஃபஸ்ட்டு பிரசிடென்ட் சொல்கிறேன், ஒரே ஒரு தயாரிப்பாளர் கூட எங்களுக்கு லாபம்னு சொல்லலை. வெற்றி அடைஞ்ச படங்கள்லாம் நீங்கள் போஸ்டர் ஓட்டுறீங்க இல்லையா, வெற்றி விழா நடத்துறீங்க இல்லையா, சக்ஸஸ் பாயிண்ட் நடத்துறீங்க இல்லையா, அந்த தயாரிப்பாளர் கூட எங்களுக்கு ப்ராஃபிட் வந்ததுன்னு சொல்லலை. ஏன் அப்போ வந்து தவறான ஒரு இமேஜ் ஏன் ஏற்படுத்துறீங்க? இதுதான் அப்போ ஏன் இண்டஸ்ட்ரி பண்ணுவோம்? எல்லாமே நஷ்டம்னா ஏன் அந்த இண்டஸ்ட்ரி? அதை வந்து ஒழுங்கு பண்ணுங்கள். தயவுசெய்து குறை சொல்கிறதா நினைக்காதீங்க. நான் முதல்ல சொல்லிட்டேன், எங்களோட குறைகளை நாங்கள் நீங்கள் சுட்டி காட்டுகின்ற அனைத்து குறைகளையும் நாங்கள் நிவர்த்தி செய்கின்றோம். நான் முதல்லயே உங்களுக்கு உறுதி கொடுத்துட்டேன். இப்போ நான் சொல்கிறது என்னென்னா, ஒரு சரி பண்ணி தயாரிப்பாளர் கீழே நாங்களாம் ஒர்க் பண்ணுற மாதிரி நீங்கள் பண்ணிங்கன்னா த திரைப்படங்கள் பழைய திரைப்படங்கள் மாதிரி வரும். நீங்கள் முதல்ல கதை கேட்டு ஓகே பண்ணி பண்ணிங்கன்னா பட்ஜெட்டில் பண்ணால். இப்போது ஏன் இவ்வளோ இவெல்லாம் வைத்தறிச்சல பேசுகிறான்னு சில பேர் சொல்லலாம். நான் மெம்பர்ஸ் கூட நான் தயவுசெய்து சொல்கிறேன், வளர்ச்சி வேறு, ஷோ காமிக்கிறது வேறு. ஒரு இடத்துல வந்து எது பெரிய படம்? கரகாட்டக்காரன் பெரிய படம். அங்கே பத்து வண்டி வே கேரவான் வண்டி இருந்தால் அது பெரிய படம் இல்லை. வாங்கி பத்து பேர் நம்மளால் பிடிச்சாதான் அது பெரிய படம். அது போன்ற மென்டாலிட்டி உருவாக்குறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கோம். தயாரிப்பாளர்கள் நீங்கள் தயாராகிட்டீங்கன்னா நாங்கள் நிச்சயமாக உங்களோட கை கொடுப்போம். இன்னொரு விஷயம் கூட பாருங்கள், இது வந்து இன்னும் நான் சொல்கிறது என்னென்னா, நான் திரைப்படத்துறைக்கு உள்ளே வரும்போது ஆண்டு வருமானம் இரநூத்தம்பது கோடி ரூபா திரைப்படத்துறைக்கு, மொத்த வருமானம் இரநூத்தம்பது கோடி ரூபா திரைப்படத்துறைக்கு மொத்தமாக எல்லாம் சேர்த்து. இப்போ நீங்கள் கனெக்ட் பண்ணி பாருங்கள், ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபா திரைப்படத்துறையோட வருமானம் இப்போ வந்து பத்து மடங்கு அதிகமாக இருக்குது. அப்போது லாபம் இருந்தது, வருமானம் அதிகமானால் லாபம் அதிகமாகணுமா நஷ்டம் அதிகமாகணுமா? அப்போ எதுவாக ஒன்றும் அங்கே சரியில்லை. பத்து மடங்கு வருமானம் அதிகரித்த பின்னர் கூட நமக்கு வந்து லாபம் வரலைன்னா அது தொழில் மேலே தவறில்லை. சினிமா துறை மிக சிறந்த தொழில், சினிமாவை யாரும் அழிக்க முடியாது. ஆனால் அந்த சினிமாவில் நம்மெல்லாம் எல்லாம் இருக்கிறதுக்கு நம்மெல்லாம் சேர்ந்து பண்ணாதான். அருள்பதி சார் என்ன நினைக்கிறாரு, நம்ம மெம்பர்ஸ் எஸ்கேப் ஆகிட்டா போதும்னு நினைக்கிறார். படம் வாங்கின பிறகு டிஸ்ட்ரி அஸ் ஏ டிஸ்ட்ரிபியூட்டராக நம்ம நம்ம மெம்பருக்கு லாஸ் வந்தால் ப்ரொடியூசரை இது பண்ணிக்கலாம். அப்போது ப்ரொடியூசர் வந்து என்ன பண்ணுறாரு, எப்படியாவது அந்த இதுவில் வந்து திருப்பி கொடுக்காம இருக்கலாமா, இல்லை திருப்பி கொடுத்தா என்ன ஆகும், திருப்பி கொடுக்குற நிலையில் நம்ம இருக்கோமா, இது மாதிரி வரும்போது ஒரு ஒரு லாக் வந்துடுது. தயவுசெய்து இன்றைக்கி நாங்கள் ரெடியாக இருக்கோம். தயாரிப்பாளர்கள், டிஸ்ட்ரிபியூட்டர்ஸு, எக்ஸிபியூட்டர்ஸு, டெக்னீஷியன் சைடில் கூட வேணும்னா என்னை வேணும்னா கூப்பிடுங்க, உட்காந்து படம் இப்படி தான் தயாரிக்கணும், இப்படி தான் இருக்கணும், இந்த பட்ஜெட்டில் தான் இருக்கணும், இது அப்போது லாபத்தில் ஷேர் பண்ணிக்க நாங்கள் தயாராக இருக்கோம். நம்ம நீங்கள் கொடுத்த உறுதி நீங்கள் நிறைவேற்றுறீங்களா பாருங்கள். ஒரு டிக்கெட்டு ஆனான ஒன்று அந்த டிக்கெட்டோட கவுண்ட்டு வந்து தயாரிப்பாளர் சங்கத்துக்கோ தயாரிப்பாளருக்கோ வந்து சேர்ந்துருமா, அந்த லாபம் சரியான முறையில் லாப நஷ்டம் சரியான முறையில் வந்துருமா அப்படிங்கிறத நீங்கள் உறுதி பண்ணணும். வரலன்னு நான் சொல்லலை, வந்து வந்துருமான்னு நீங்கள் உறுதி பண்ணீங்கன்னா
பதினஞ்சு கோடியை படத்துக்கு விற்றுட்டு நூறு ரூபாய்க்கு விற்க சொன்னால் எந்த காலத்தில் தான் அந்த பதினஞ்சு கோடி எடுக்க முடியும்
வாங்காதீங்க,
சார்? இங்கே இது வந்து வெற்றி விழா கூட்டம், அதனால் நான் நிறைய பேசவில்லை. இவங்களுக்கெல்லாம் நல்லா நல்ல விளக்கம் கொடுப்பேன். விளக்கம் கொடுக்காத ஒன்று நாங்கள் உட்காந்துக்கின்னு இல்லை சார். உண்மையாகவே வந்து பார்க்குற ஜனம்தான் பார்க்குறான். கவர்மெண்ட்டு நூறுரூவா தான் டிக்கெட் விற்க சொல்கிறான். ஆனால் நூறுரூவா விற்று இந்த விற்கிற பதினஞ்சு கோடி எந்த காலத்தில் எடுக்கிறது? இது வந்து தனியாக அவர் பேசினார்னா நான் விளக்கம் கொடுப்பேன்.
எங்களுக்கு தனியாக கூட கணக்கு கொடுங்க. நாங்கள் ஷேரில் வர நாங்கள் தயார். முன்னாடி சொன்னார் ஒன்றரை கோடி லாபம் கொடுத்தீங்க, அஞ்சு கோடி சம்பாரிச்சிங்கன்னு. நாங்கள் தயாரிப்பாளர்களே இல்லாமல் போயிடுச்சு இல்லைங்களா? அதனால் இது மாதிரி ஒரு சிஸ்டத்தை நீங்கள் அது த தொடர்பு ஏற்படுத்துகிற ஒரு சிஸ்டத்தை உருவாக்குங்க. இல்லை நாங்கள் உங்களுக்கு உரு உறுதுணையாக இருந்து அந்த சிஸ்டத்தை உருவாக்கிறதுக்கு நாங்கள் வந்து கூட இது பண்ணுறோம். அதனால் தயவு செய்து விமர் இது விமர்சனமாக நாம் முதலே சொன்னால் இது விமர்சனமே இல்லை. நம்மளை நாம் சரி பண்ணிக்க, உடம்பு சரியில்லையா, என்ன சரியில்லை, ஜுரமா, தலைவலியா, இல்லை கேன்சர் வந்திருக்கான்னு தெரிஞ்சு அதுக்கேற்ற மருந்து நம்ம கொடுத்து இந்த இண்டஸ்ட்ரி, இந்த உடம்புங்கிற இண்டஸ்ட்ரியை காப்பாற்றினா எல்லாருக்கும் நல்லதுங்கிற ஒரு இதோடு தான் உங்களை சொல்ல விரும்புகிறேன். அதுபோல் தயாரிப்பாளர் சங்கத்துக்கு கூட வந்து நான் ஒரு வேண்டுகோள் என்னென்னா, நாங்களும் வந்தோம், நாங்கள் ஸ்ட்ரைக் பண்ணல, நாங்கள் ஸ்ட்ரைக் பண்ணல. தயாரிப்பாளர் சங்கத்துக்கு வேண்டுகோள் என்னென்னா, பெரிய படங்களை தயாரி நாங்கள் தொழிலாளர் கூட சிவா சார் சொன்ன எல்லாமே சொன்னாங்க. இப்போது பெப்சி தொழிலாளர் தலைவராக வந்து நான் வந்த பிறகு அதையெல்லாம் கொஞ்சம் ஒழுங்கு பண்ணி கொண்டு வந்திருக்கோம். ரெண்டு வகையாக பயன்படுத்திக்கணும். பெரிய படங்கள் பண்ணும்போது நீங்கள் தொழிலாளர்களை காப்பாற்றுங்க, சின்ன படங்கள் பண்ணும்போது தயாரிப்பாளரை நாங்கள் காப்பாற்றுறோம். நமக்குள்ளே வந்து ஒரு உறவு இருந்தால் இங்கே தயாரிப்பாளரும் வாழணும், தொழிலாளியும் வாழணுங்கிறதுல நாங்கள் ரொம்ப தெ இதுவாக இருக்கும். அப்போ பெரிய படங்கள் பண்ணும்போது நீங்கள் தொழிலாளர் போட்டு நசுக்கிறீங்கன்னா ஒரு விரக்தி வந்து முடியா ப்ரொடியூசர் இப்படி தான் இருப்பாங்கிற ஒரு மென்டாலிட்டி வந்துடுது. அதனால் தயவுசெய்து நீங்கள் ரெண்டு லைன் வச்சுங்க. ஒன்று பெரிய படம், சின்ன பெரிய படத்தில் த தொழிலாளர்களோட சம்பளங்கிறது ஒரு ஒரு அஞ்சு பர்சன்ட் கூட கிடையாது. அங்கே போட்டு நசுக்குனா நசுக்காமல் அவங்கள வந்து லிபரலாக அந்த தொழிலாளர்கள் இது பண்ணிங்கன்னா சின்ன படங்கள் வரும்போது நாங்கள் அதுக்கு வந்து உங்களோட ஒத்துழைக்கிறோம். தயவுசெய்து நீங்கள் வந்து இதை கருத்தில் வச்சுக்கணும். அப்புறம் வந்து இப்போ நம்ம ரவி சாரை வந்து எதுக்கு கூப்பிட்டோம்னா, ரவி சாருக்கு அவங்க அப்பாவை என்னென்ன உதவிகள்லாம் பண்ணாருன்னு தெரியாது. அதனால் நாங்கள் வந்து எங்கள் நிச்சயமாக நாங்கள் வாய நாங்கள் இருக்கிற இந்த இருபத்தி மூணாயிரம் தொழிலாளர்களும் காலையில் எழுந்தால் ஏதோ ஒரு வகையில் நான் வந்து அப்பாவுக்கு நன்றி சொல்லாமல் எங்கள் வாழ்க்கையை தொடங்குறதே இல்லை. ஏதோ ஒரு வகையில் எங்கேயாவது மீட்டிங் போகும்போதோ, மேடையில் பேசும்போதோ, இல்லை ஒரு ரூமில் பேசும்போதோ, எங்களுடைய வா இதில் பேசும்போதோ அப்பாவோட அப்பாவை வாழ்த்தாமல் நாங்கள் வந்து எதுவும் அந்த இது முடியவே முடியாது. ஏன்னா அது போல் வந்து சும்மா நாங்கள் வாழ்த்துறதுக்காக சொல்ல, உண்மையாகவே வந்து வேந்தருங்கிற அடையாளமான வந்து மனிதரை வந்து திரு பாரிவேந்தர் அவர். நமக்கு கேட்டதெல்லாம் கொடுத்துருவோம். இது வரைக்கும் நாங்கள் ஒன்று கேட்டு ஒன்று கிடைக்காம போனதில்லை. இன்றைக்கி கூட வந்து இந்த வருஷம் கூட வந்து இருபத்தஞ்சி பேருக்கு வந்து இலவசமாக வந்து இடங்கள் கொடுத்துருக்காரு கல்லூரியில். அது ஏறக்குறைய வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு கோடி ரூபாய் வந்து மதிப்புள்ள ஒரு இது. ஒரு வருஷத்துக்கு பத்து கோடி ரூபா ஒரு அமைப்பு கொடுக்குறதுங்கிறதுலாம் வந்து அதுக்கெல்லாம் மனசு வேணும். நிறைய பேர்கிட்ட பணம் இருக்குது, ஆனால் கொஞ்சம் பேர்கிட்ட தான் மனசு இருக்குது. அதில் வந்து உங்கள் அப்பா வந்து உண்மையாகவே வேந்தர்.
அந்த புண்ணியெல்லாம் உங்களை வந்து சேரும். மாதா பிதா புண்ணியம் மக்களை சேரும். அவர் சம்பாதிக்கிற எல்லா புண்ணியமும் உங்களை வந்து சேரும். உங்களுடைய இது மட்டும், அவர் சொத்து மட்டும் இல்லை, அவரோட புண்ணியமும் வந்து சேரணும். இந்த புண்ணியத்தை நீங்கள் சேர்த்து உங்கள் வாரிசுகளுக்கு நீங்கள் கொடுக்கணும். வந்திருந்த அனைத்து சங்கங்களை சேர்ந்த அனைத்து நிர்வாகிகளுக்கும் நண்பர்களுக்கும் எங்களை தலைவராக நிர்வாகிகளாக தேர்ந்தெடுத்த அனைவருக்கும் எங்களோட நன்றி. அதுபோல் எங்களோட டீம் வந்து நிச்சயமாக வந்து எங்கள் எல்லாத்தையும் இணைஞ்சு எங்களோட இருந்து உதவி பண்ணுற திரு உதயகுமார் அவர்களும் திரு பேரரசு அவர்களும் நிச்சயமாக இந்த சங்கத்தை மிகச்சிறந்த ஒரு சங்கமாக, முதன்மையான சங்கமாக, முக்கியமான சங்கமாக, இந்த தமிழ் திரைப்படத்துறையை சீரமைக்கிற ஒரு சங்கமாக, எல்லாரையும் கலந்து ஆலோசிக்கிற, கலந்து சி எடுத்து செல்கின்ற ஒரு சங்கமாக திகழும். உங்கள் எல்லாருக்கும் நன்றி, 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 வணக்கம். இப்போ வந்து இப்போ இல்லை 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 இப்போ வந்து வந்திருக்க சங்கங்கள் வந்து நிர்வாகிகளுக்கு வந்து ம அவங்க வந்து ச மரியாதை செய்யணும். இல்லை இல்லை நேஷனலாக வந்து அப்புறம் நேஷனல், அதுக்கப்புறமா தான் நேஷனலாக வந்து.